சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, கோவிலுக்கு போகிறாய். தினமும் ஏதோ ஒரு கோவிலுக்கு போகிறாய். சில சமயம்தான் கோவிலுக்கு போகாமல் வீட்டில் இருக்கின்றாயே தவிர எப்படியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறேன். வாரத்தில் ஒரு முறையாவது கோவிலில் போய் நீ தெய்வத்தை தரிசனம் செய்கிறாய். எல்லா விஷயத்தையும் செய்கிறேன் சாயப்பா, ஆனால் என்னுடைய வேண்டுதல் மட்டும் இன்னும் நடக்கவில்லை. நான் தெய்வத்திற்கு போய் உண்டியலில் காசு போடுகிறேன். தெய்வத்திற்கு ஏதாவது வாங்கி கேட்டார்கள் என்றால் வாங்கி கொடுக்கின்றேன். ஆனால் எந்த ஒரு விஷயம் மட்டும் நான் வேண்டுவது மட்டும் எனக்கு நடக்கவே இல்லையே சாயப்பா. என்னத்தான் நடக்கிறது என்னுடைய வாழ்க்கையில்? எல்லாமே மர்மமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நானும் யோசிக்கின்றேன். ஏதாவது ஒரு எந்த இடத்திலாவது தவறு செய்து விட்டேனா? என்னுடைய வேண்டுதல் நடக்காமல் இருக்கிறதே. வேறு யாராவது ஏதாவது விஷயத்தை செய்து விட்டார்களா? நான் எவ்வளவோ கோவிலுக்கு போனாலும் நான் வேண்டுவதெல்லாம் ஏன் இன்னும் எனக்கு தெய்வம் நடத்தி கொடுப்பது இல்லை? ஏன் எதுவுமே செய்வது கிடையாது? நான் எல்லா தெய்வத்தையும் ஒரே மாதிரி தானே பார்க்கின்றேன். ஏன் எனக்கு எந்த ஒரு வேண்டுதலும் நடக்கவில்லை என்று நீ மனதார அழுது அழுது கேட்கும் விஷயம் எனக்கு நன்றாகவே புரிகிறது என்பதனை நான் சொல்கின்றேன். இது தவறு அல்ல. இது உனக்கு தெரியாது என்று தான் நான் நினைக்கின்றேன். தெரிந்திருந்தால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை நீ செய்யாமல் இருந்திருக்க மாட்டாய். நீ நிச்சயமாக செய்திருப்பாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாய். இதுவரைக்கும் தெரியாததற்கு காரணம் இப்பொழுதுதான் நல்ல நேரம் உனக்கு வருகிறது. அதனால்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு விஷயம் உனக்கு தோன்றி இருக்கிறது. பல தடவை பல விஷயங்கள் எல்லோரும் உனக்கு சொல்லி இருப்பார்கள். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நான் தான் உனக்கு முதல் முறையாக சொல்கிறேன். ஏனென்றால் நல்ல நேரம் வரும்போதுதானே நல்லது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு தெரிய வரும். உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக எல்லா விஷயமும் உனக்கு தாமதம்தான். எந்த ஒரு விஷயம் கூட சரியாக நடக்கவில்லை. தவறுதான். அதாவது கோவிலில் போய் தெய்வத்தை வணங்குகிறாய், உன்னுடைய பூஜைகள் அனைத்தையும் செய்கிறாய். 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, நீ அந்த கோவிலில் உட்கார்ந்து எல்லா விஷயத்திலும் எல்லா வழிபாடுகளையும் செய்கிறாய். ஒரு விஷயத்தை தவறாக செய்கிறாய் வைத்து எல்லா வரிசையாக அந்த முழுமையாக நான் இப்போது சொல்ல வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்க வேண்டும் என்றால் நீ கோவிலுக்கு போய் எல்லாவற்றையும் சொல்கிறாய். சொல். அதற்கு பிறகு ஒரு நான் சொல்வதை நன்றாக காதில் வாங்கு. கோவிலுக்கு போய் நீ எப்பொழுது என் குழந்தையை அழைக்கும் பொழுது, அதாவது மூலவரையும் வெட்டு உன்னுடைய வேண்டுதலை வைத்து எல்லாம் வரிசையாக அந்த முழு சக்தி வந்து எல்லா தெய்வத்திடமும் என்ன விஷயத்தை சொல்வார்களோ, உனக்கு என்ன தேவை, காசு பணம் குடும்பம் எல்லாவற்றையும் பற்றி பேசுவாய். அதே போல ஒரு தெய்வத்திடம் போனால் வெறும் கையை மட்டும் காட்டிவிட்டு வந்து விடாதே. ஏன் வருகிறீர்கள்? முக்கியமாக எல்லா தெய்வத்திடமும் சொல்கிறீர்கள் அல்லவா? அதையும் விட இந்த தெய்வத்திடம்தான் நீங்கள் இவர்களிடம் எல்லாம் நான் இதெல்லாம் வேண்டி இருக்கின்றேன், எனக்கு நீங்கள் செய்து கொடுங்கள் என்று நான் இப்பொழுது சொல்லும் தெய்வத்திடம்தான் நீங்கள் போய் இதெல்லாம் சொல்ல வேண்டும். சரியா? எந்த தெய்வம் என்று சொல்கின்றேன்? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாள் அடையாளம் இருந்ததற்கு காரணம் இதுதான். கோவிலுக்கு போய் எல்லா தெய்வத்திடமும் வழிபடுவது போல சண்டிகேஸ்வரர் அவரை வழிபடு. எப்போதும் கையை தட்டிவிட்டு வந்து விடுகிறது. ஆனால் அவர் தியான நிலையில் இருக்கும்போது எல்லா தெய்வத்திடமும் நீங்கள் என்ன மாதிரியான வேண்டுகிறீர்கள்? என் குடும்பத்திற்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், என்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், செல்வங்கள் சேர வேண்டும், நீண்ட ஆயுளோடு சீராக இருக்க வேண்டும், எந்த ஒரு சிக்கல் இல்லாத வாழ்க்கையோடு இருக்க வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவை இருக்கிறதோ அதெல்லாம் ஒவ்வொரு தெய்வத்தையிலும் சொல்கிறீர்கள். ஆனால் சண்டிகேஸ்வரரிடம் மட்டும் கையை தட்டி விட்டு வந்து விடுகிறது. ஆனால் சண்டிகேஸ்வரர் தியான நிலையில் இருக்கிறார். அந்த தியான நிலையில் இருப்பவரிடம் சத்தத்தை வேகமாக போடக்கூடாது. அதுபோல ஒரு கையால் சுடக்கு போட்டு அவரிடம் வேண்டுதலை வைக்கக்கூடாது. சத்தமே இல்லாமல் தான் கையை சத்தமே கேட்கவே கூடாது. கையை மட்டும் சத்தமே இல்லாமல் தட்டிவிட்டு எல்லாவற்றையும் நீ என்ன வேண்டினாயோ அதே மாதிரி உன்னுடைய வேண்டுதலை இவரிடமும் வைக்கும் பொழுது சண்டிகேஸ்வரர் தியான நிலையில் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் கேட்டு அனைத்து தெய்வத்திற்கும் போய் ஞாபகம் மூட்டி விடுவார். இதை அவர்கள் என்னிடம் வேண்டினார்கள், இதை அவர்கள் வேண்டினார்கள் என்று ஒவ்வொரு முறையும் அந்த தெய்வத்திடம் போய் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி ஞாபகம் ஊட்டி விடுவார். எல்லா தெய்வத்தையும் வணங்கும் நீ சண்டிகேஸ்வரர் மட்டும் வேகமாக கையை தட்டிவிட்டு வருவது தவறான ஒரு விஷயம். அவர் தியான நிலையில் இருக்கும்போது வேகமாக கை தட்டுவது தவறு. ஏனென்றால் அவர் தியான நிலையை கலைப்பது போல கையை வேகமாக தட்டாமல் சுடக்கு போட்டு சுடக்கு போட்டு வேண்டாமல் சத்தமே இல்லாமல் அத்தனையும் கையை தட்டிவிட்டு உன்னுடைய வேண்டுதலை என்னமோ அவரிடம் அதை வைத்துவிட்டு வீட்டுக்கு வா. உன்னுடைய உடனுக்குடனாகவே உன்னுடைய வேண்டுதலை அனைத்தையும் நடக்கும். புரிகிறதா? கோவிலுக்கு போகிறாய், எல்லா விஷயத்தையும் செய்கிறாய், ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறந்து விடுகிறாய். இப்பொழுது நீ இவ்வளவு தூரம் இந்த வாக்கினை கேட்டிருக்கிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இந்த தவறை செய்தாய் என்றால் இதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த கட்டம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நல்லது நடக்கும். இந்த வாக்கினை கேட்க முடியுமே தவிர இன்னும் நல்ல நேரம் வரவில்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் இவ்வளவு தூரம் அமைதியோடு இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே, எல்லா விஷயமும் மாறும். இப்பொழுது நான் சொல்லியிருக்கும் இந்த விஷயத்தை நீ எந்த கோவிலில் போனாலும் சண்டிகேஸ்வரரை பார்த்து நீ இதை மட்டும் சொல்லிவிட்டு வா. உன் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். நானும் பார்க்கிறேன், கையை வேகமாக அடித்துவிட்டு அப்படியே வருகிறீர்கள். ஒரு வேண்டுதலையும் சண்டிகேஸ்வரர் வைப்பது கிடையாது. சண்டிகேஸ்வரர் இடமும் உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் வையுங்கள். எல்லா தெய்வத்திற்கும் அந்த செய்தியானது போகும். ஒரு கோவிலுக்கு போகிறாயா, அந்த கோவிலில் இருக்கும் தெய்வத்தை விட அடுத்தடுத்த தெய்வங்களுக்கு உன்னுடைய வேண்டுதல்கள் போய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்னும் அதிகமாக சந்தோஷமான நிலையை நீ பிடிப்பாய். காலம் முழுவதும் உனக்காக துணையிருந்து உனக்கான அனைத்து பாதுகாப்பையும் கொடுத்து கொண்டிருக்கும் எனக்கு நீ என்ன மாதிரியான தெய்வத்தை வணங்குகிறாய், எந்த இடத்தில் தவறு செய்கிறாய் என்று எனக்கு கண்டிப்பாக தெரியும். தெய்வத்திடம் போகிறீர்கள், வணங்குகிறீர்கள், இதெல்லாம் தவறு. எந்தெந்த இடத்தில் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த தவறுகளை மாற்றிக்கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக வரும். இனி இந்த ஒரு தவறை மட்டும் கோவிலுக்கு போனால் செய்து விடாதீர்கள். சண்டிகேஸ்வரரிடம் வேண்டுங்கள், உங்கள் மனதார உங்களுடைய வேண்டுதலை வேண்டுங்கள். அவர் எல்லோரிடமும் சென்று உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றித்தர அவர் பரிந்துரை செய்வார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.